வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜாதகம் சார்ந்த சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் விளக்கம் அளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். சார், நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வச்சமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
வணக்கம் சார். வார வாரம் நம்ம நிகழ்ச்சியில வந்து ஜாதகம் மட்டும் இல்லை, நமக்கு இருக்கக்கூடிய காமனான கொஷின்ஸ்க்கு எல்லாமே வந்து ஜாதகத்துல என்ன மாதிரியான சம்பந்தம் இருக்கு, கோள்கள் அதுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லிட்டு வரோம், தொடர்ச்சியாக தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இப்போ வந்து முதல் கேள்வி என்ன அப்படின்னா, தோல் சார்ந்த நோய்கள் இருக்கு, அதாவது கிரானிக் ஸ்கின் டிசீஸ் இருக்கு, நாள்பட்ட நோய், எவ்வளவுதான் நம்ம மெடிசன்ஸ் எடுத்தாலுமே அதுக்கு வந்து ஒரு தீராத நோயாவே இருந்துட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம் சார்?
அதாவது இந்த jothidam என்பதுமா பல துறைகளுக்கு உதவியாக இருக்கக்கூடியதுமா.
ம்
இப்போ ஒருத்தருக்கு வந்து உடல்நல பிரச்சனைனா நீங்கள் யார்கிட்ட அதுக்கு ஆன்சர் கேட்கணும்? டாக்டர்கிட்ட கேட்கணும். உங்கள் நிகழ்ச்சி அடுத்த நிகழ்ச்சியில் நீங்கள் கேட்பீங்க. ஆனால் பொதுவாக இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஒரு தெய்வத்துடைய துணை மனிதர்களுக்கு வேண்டியிருக்கு.
ம்
அப்போ அந்த தெய்வத்துடைய துணை, மருத்துவ ஆலோசனையோட தெய்வத்துடைய துணையும் உங்களுக்கு கிடைக்கிற போது தான் ஒரு நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைக்குது, உங்கள் நோய்கள் குணமாகுது. அதற்காகத்தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் நீங்கள் கேட்கக்கூடிய மற்ற கேள்விகளுக்கும் ஜோதிட கோள்கள் ரீதியாக பதில் சொல்கிறோம்.
ம் ம்
இப்போ இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின் டிசீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய புதன் கிரகம் பாதிப்படைந்தால் அவங்களுக்கு ஸ்கின் டிசீஸ் வந்து நிறைய இருக்குமா.
ம்
அப்போ அந்த அந்த கிரகம் எப்படி இருக்கும் பார்க்கணும். இன்னும் சில கிரக அமைப்புகள் இருக்குது, நான் நேரம் கருதி சுருக்கமாக சொல்கிறேன். அப்படி இந்த மாதிரி தோல் நோய்கள் இருக்குது. இல்லை சிலருக்கு நீங்கள் சொல்கிறாப்புல ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நோய், சிலருக்கு கடுமையாக தாக்கக்கூடிய நோய்கள். இதற்கெல்லாம் நம்ம கோயில்களில் பார்த்தீங்கன்னா பல கோயில்களில் உப்பு மிளகு வாங்கி போடுற பரிகாரம் நம்ம ஊர் கோயில்களில் உண்டு. இந்த ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு மிளகு வாங்கி போடுவாங்க. அப்படி பல வெள்ளைக்காரர்கள் நம்ம நாட்டில் இருக்கிற போது கூட இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிற நேரங்களில் போய் அம்மனை போய் வழிபடுவாங்க. நாங்கள் சமயபுரம் மாரியம்மனை வழிபட்டோம், இந்த அம்மனை வழிபட்டோம், இந்த பிரச்சனை தீர்ந்தது அப்படிலாம் ஒவ்வொரு நிறைய குறிப்புகள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பொதுவாக தோல் நோய்கள் வந்தவர்களுக்கு பரிகாரமாக மிகச்சிறந்த பரிகாரங்களை jothidam சுட்டி காட்டுகிறது. அதில் ஒன்று எளிமையாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை நீங்கள் சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யணும். அரச மரத்தை சுற்றி வர வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அரச மரத்தை சுற்றி வந்து 108 முறை சுற்றி வரணும். சுற்றி வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். இதுதான் மிக முக்கியமானது. அப்படி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடும் போது ஓம் ஸ்ரீ மாத்ரே நமகா, இந்த மந்திரத்தை குறிச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமகா, மாத்ரே நமகா அந்த வார்த்தை. அப்படி ஓம் ஸ்ரீ மாத்ரே நமகாங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி அந்த நீங்கள் அந்த மரத்தை பிரதட்சணம் செய்து சுற்றி 108 முறை சுற்றி வந்து அப்படி தீபம் ஏற்றி வழிபடுகிற போது உங்களுக்கு தோல் நோய்களிலிருந்து விடுபடுவதற்குரிய ஜோதிட வழிகள், தெய்வ பரிகாரம் உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுக்கு நல்ல முறையில் நீங்கள் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வர முடியும். இன்னும் நம்மளுடைய நேரம் சந்திக்கக்கூடிய நேயர்களுக்கு நான் நிறைய பரிகாரங்கள் சொல்லிட்டு இருக்கோம். மிளகு சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் நிறைய பரிகாரங்கள் இருக்கு. தோல் நோய்கள் நீங்குவதற்கு இங்கே குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை நான் சுட்டி காட்டியிருக்கேன்.
ஸோ மாத்திரையை மட்டும் இல்லை, மாத்திரையை நமகவும் நாங்கள் ஞாபகம் வச்சுக்கிறோம் சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு காலர் லைன்ல இருக்காங்க. வணக்கம், இது neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம். வணக்கம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்,
வணக்கம்
உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் madam. Madam Ooty madam, Viswanathan madam.
Okay sir, யாருக்காக கேட்குறீங்க இந்த கேள்வி?
என்னோட கேள்விக்கே மேடம்.
ஓகே, உங்க பிறந்த தேதி சொல்லுங்க, மாதம் வருடம் சொல்லுங்க, பிறந்த நேரம் சொல்லுங்க சார்.
மேடம் 2/5/1973 மேடம்.
2/5/73.
ஆமாம், காலையில் 11:45 மேடம்.
2/5/1973. பிறந்த நேரம் சார்?
காலையில் 11:45 மேடம்.
காலையில் 11:45. ஓகே, உங்களுடைய பிறந்த ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
ஆமாங்க. மேச ராசி மேடம், அஸ்வினி நட்சத்திரம் மேடம்.
ஓகே, மேஷ ராசி, அஸ்வினி நட்சத்திரம்,
ஆமாம், கடக லக்னம் மேடம்.
கடக லக்னம். ஓகே சார், உங்களுடைய கேள்வி என்ன சார்?
ஆமாங்க. கேள்வி வந்து மேடம், இந்த ஜாதகத்துக்கு வந்து சாப்பக்கேடு இருக்குன்னு சொல்கிறாங்க மேடம்.
ஓகே, ஜாதகத்துல சாபக்கேடு இருக்குன்னு சொல்றாங்க.
சாப்பக்கேடு சாப்பக்கேடு சொல்கிறேன் மேடம். அப்புறம் வந்து செய்வினை இருக்குன்னு சொல்கிறேன் மேடம். திருமணம் தடையாக இருக்குதுங்க.
ஓகே, திருமண தடைக்காக கேட்குறீங்க சார், அப்படிதானே?
உடம்பு சரியில்லை மேடம்.
நண்பரே வணக்கம்.
வணக்கம் சார்.
அதாவது உங்களுடைய ஜாதகம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் கடக லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. உங்கள் லக்னம் அருமையாக தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. கடக லக்னம், மேஷ ராசி. இதில் என்ன ஒரு விஷயம்னா, உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தோஷங்கள் இருக்கக்கூடிய ஜாதகம் தான், அதில் சந்தேகம் இல்லை. இந்த தோஷம் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா மாந்தி குளிகன் உங்களுடைய லக்னத்தில் உட்கார்ந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா சில துறைகளில் சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய புகழை கொடுக்கிறது. ஆனால் வாழ்க்கையில் பல தடைகளும் இதில் வருது. ரெண்டுமே இருக்குது. ஒரு ஃபீல்டில் எக்ஸ்பர்ட்டாக வரவங்களுக்கும் இந்த மாந்தி அமைப்பு இருக்குது.
இன்னொரு சமயங்கள் உடல்நல பிரச்சனைகள், நீங்கள் சொல்கிற மாதிரி திருமண தடைகள், இதுக்கு எல்லாமே வந்து இந்த மாந்தி தோஷம் வந்து ஒரு தடையாக இருக்குது. அப்போ நம்ம முன்ஜென்மத்தில் செய்த பாவங்கள், கடுமையான பாவங்கள் தான் எப்படி நம்மளுடைய லக்னத்தில் இந்த மாந்தியாக அமர்ந்திருக்கு. இதுதான் உங்கள் தடைகளுக்கு காரணம். இப்போ நீங்கள் வந்து இந்த தடை நீங்கிறதுக்கு இப்போ எங்கள்கிட்ட பரிகாரம் கேட்குறீங்களே, இதுக்கு என்னன்னு இந்த நேரத்தை நீங்கள் ஏன் தேர்ந்தெடுத்து எங்கிட்ட கேட்குறீங்க, எங்கிட்ட ஏன் பேச முடியுது அப்படின்னா, இந்த நேரத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியை பார்த்தீங்கன்னா ராகு திசை, சனி புத்தி ரெண்டுமே கர்மாவை குறிக்கக்கூடிய கிரகங்கள். அதனால தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு கேள்வி கேட்கக்கூட அந்த கிரகங்கள் அனுமதிக்குது. இதை பார்க்குற நேயர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எங்களை நீங்கள் கேள்வி கேட்க தொடர்பு கொள்கிற போது உங்கள் நட்சத்திரமும் உங்கள் தசாபுத்தியை அதுக்கு அனுமதிக்கணும்னா தான் நீங்கள் கேள்வி கேட்கவே முடியும். ஆக இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய நேரத்தை இறைவன் உங்களுக்கு வழங்கியிருக்கான். அதுதான் முக்கியமான காரணம். ராகு திசை சனி புத்தி உங்களுக்கு அமையுது. இப்போ இந்த நேரங்களில் இந்த மாந்தி தோஷம் விலகுவதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம திருத்தணி பக்கத்தில் திருவேலங்காடுன்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த திருவேலங்காடு கோயிலில் இந்த மாந்தி தோஷத்துக்கு பரிகாரம் பண்றாங்க. ஒரு சனிக்கிழமை அங்கே சென்று மாந்தி தோஷத்திற்கு பரிகாரம் செய்துக்கோங்க. அப்படி செய்து கொள்கிற போது உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த தடைகள்லாம் விலகுவதை நீங்க பார்க்கலாம். அது அப்படி கோயிலுக்கு போற வரைக்கும் வேற என்ன செய்யலாம்? சிவன் கோயில்களில் உழவாரப்பணி செய்யணும். சிவன் கோயில்களில் அந்த கோயில் தூய்மையாக இருப்பதற்குரிய வேலைகளை நீங்க செய்தீங்கன்னா மிகப்பெரிய நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் சார், கால் பண்ணதுக்கு நன்றி. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? TV வால்யூம் குறைச்சிடுங்க, போன்ல பேசுங்க, உங்களுடைய பேர் சொல்லுங்க.
சாமுண்டீஸ்வரி, திருச்சிங்க.
ஓகேம்மா, யாருக்கான கேள்வி இது?
என்னோட கேள்விதாங்க, எனக்கான கேள்விதாங்க.
ஓகே, டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
ஐப்பசி 23 1991, சனிக்கிழமை,
ஆங்கில தேதி தெரியுமாமா? இங்கிலீஷ் டேட் சொல்லுங்களேன்.
நவம்பர் 9ங்க.
நவம்பர் 9 பிறந்த.
ஆ ஆமாங்க மேடம்.
ஓகே, உங்களுடைய வருடம் சொல்லுங்க.
1991ங்க.
91. பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் தெரியல மேடம்.
அப்படிங்களா, ஓகே. நவம்பர் 9ஆம் தேதி 1991.
91ங்க. விருச்சக ராசி, கேட்ட நட்சத்திரம், விருச்சக லக்கணம்.
கேட்ட நட்சத்திரம்
விருச்சக லக்கணம்,
விருச்சிக லக்னம். ஓகே, ராசி மேம்?
விருச்சக ராசிங்க.
ஓகே, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
என் பேர்ல ஒரு வீடு வாங்கினோங்க.
ம்,
அது ஒரு 2 வருஷமா விற்காமையே இருக்கு. நாங்க விற்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகேம்மா.
அதுக்காக தாங்க.
ஓகே,
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
தொடர்ச்சியாக எங்கள் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களாம்மா?
பார்த்துட்டு இருக்கிறோங்க.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா. அதாவது இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். நேயர்களுக்கு பல நேயர்கள் தெரிவிக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இதில் பாருங்க, உங்களுடைய ஜாதகத்தில் இந்த செவ்வாய் பகவானுடைய பாதிப்பு இருக்கு. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வீடு கட்டுவதில் தாமதம், ஒரு வீடு கட்டினா அதில் குடியேற முடியாத தன்மை, அப்படி பல்வேறு தடைகளை கொடுக்குதுமா. இதற்கு சரியான அருமருந்து எங்க இருக்கு தெரியுமா? பரிகாரம் உங்க பக்கத்திலேயே இருக்கு. புன்னைநல்லூர் மாரியம்மன். அந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் சுயம்பு அம்மன் இருக்கா பாருங்க. அந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு செல்லணும். புன்னைநல்லூர் மாரியம்மனை வழிபடணும். செவ்வாய்க்கிழமைகள்ல புன்னைநல்லூர் மாரியம்மனை வழிபட்டு பாருங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை விலகும். கூடிய விரைவில் நீங்க வீடு கட்டக்கூடிய யோகம் உருவாகும். ஆகவே உடனடியாக சென்று வழிபாட்டை தொடங்குங்க. செவ்வாய்க்கிழமை என்று புன்னைநல்லூர் மாரியம்மனை வழிபடுங்க. உங்க வாழ்க்கையில் மிகுந்த நிம்மதி, சொத்து சேர்க்கை, எதிர்பார்க்கிற காரியங்களெல்லாம் வெற்றியெல்லாம் அடைய போறீங்க. வாழ்த்துக்கள்.
நீங்கள் நினைத்தது நிறைவேற வாழ்த்துக்கள்மா. கால் பண்ணதுக்கு நன்றி. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். இது neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இது neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. TV வால்யூம் குறைச்சிடுங்க. neram nalla neram நிகழ்ச்சியில பேசிட்டு இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பாக்கியம்மா.
ஓகேம்மா, யாருக்காக கேக்குறீங்கம்மா இந்த கேள்வி?
எங்கள் பையனுக்காக கேட்குறேம்மா. கல்யாணம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் பையனுக்காக கேட்குறேன்.
நிச்சயமா நடக்குமா, கவலைப்படாதீங்க. அவங்களுடைய பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
சதீஷு, 6வது மாதம் 95, 1995, 1995 சதீஷ்.
ம் தேதிமா? ஓகேம்மா, பிறந்த தேதி சொல்லுங்க.
பிறந்த தேதி 6/4/95மா.
ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி, 6/4/95.
ஆமாம்மா, 95, பங்குனி மாதம் 22, விடிய காலை 4:30.
சரிம்மா, பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஹலோ, என்ன சார்?
4:30 மணிக்கா காலையில?
காலையில் விடிய காலை 4:30.
சரிம்மா.
ரிஷப ராசி, மிருகசீரிடம், கும்ப லக்கணம்.
ம் சரிம்மா. மிருகசீரிஷ நட்சத்திரம், ரிஷபராசி, கும்ப லக்னம்.
கும்ப லக்கணம், ரிஷப ராசி, கும்ப லக்கணம்.
ஓகேம்மா, திருமணத்திற்காக கேட்குறீங்க உங்க கேள்வி இல்லையா?
ஆமாங்க மேடம்மா, ஆமாங்க சார், ஆமாங்க
அம்மா வணக்கம்மா.
சார். ரொம்ப சந்தோஷம் சார், உங்கள் வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா, ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ சதீஷுடைய ஜாதகம் கேட்குறீங்க பாருங்க, ரொம்ப மகிழ்ச்சி. உங்க பேர் அழகான பேர் பாருங்க, பாக்கியம் பேர் வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தாயுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு காலையில் நாங்கள் பாக்கியம் பண்ணியிருக்கோம்மா. ரொம்ப மகிழ்ச்சி. இதில் வந்து சதீஷுடைய ஜாதகத்திலம்மா அவருக்கு வந்து இப்போ வேலை மாற்றம் ஏதாவது செய்திருக்காரம்மா? இல்லை வேலை மாற்றத்துக்கு ட்ரை பண்ணுறாராம்மா?
சார் ஆமாங்க. இல்லை மாறிட்டாங்க சார், மாறிட்டாங்க.
மாறி இருக்காரா? சரிம்மா, அப்போ ஜாதகம் சரிதாம்மா.
ம் ம்.
அதை கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கு தான் கேட்டேன். இந்த நேரம் வேலை மாற்றத்துக்குரிய நேரம் அப்படின்னு காட்டுறதுனால மாறி இருக்காரான்னு கேட்டுக்கிட்டேன். சரிம்மா, கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் என்னன்னா, இவருக்கு திருமணம் வந்து 2026ஆம் ஆண்டுடைய பிற்பாதியில் திருமணம் நடக்கும்னு இருக்குமா. திருமண நேரம் அப்போத்தாம்மா கை காட்டுது. அதுக்கு ஒரு 31 வயசு அவருக்கு ஆகணும், அப்படி ஒரு கணக்கு இருக்குது. அதனால நீங்கள் வந்து அவருக்கு திருமணம் விரைவில் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் சங்கரன் கோயில் கோமதி அம்மனை வழிபடணுமா.
சங்கரன் கோயில் தெரியுமில்ல உங்களுக்கு, சங்கர நயினார் கோயில். அங்கே இருக்கக்கூடிய கோமதி அம்மனை சென்று வழிபட்டால் இவருக்கு மிக விரைவில் திருமணம் கைகூடி வருவதற்கு வாய்ப்புகள் உருவாகுமா. அம்மனுக்கு என்னைக்கு பூப்பாவாடை சார்த்துவார்கள்னு தெரிஞ்சுக்கோங்க. பூப்பாவாடை அணிவிக்கக்கூடிய நாள் அன்று சதீஷோட போய் நீங்க கோமதி அம்மனை வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில ஒரு உங்க அன்பு மகனுக்கு ஒரு மனமான மகிழ்ச்சியான வாழ்க்கை உருவாகுமா. வாழ்த்துக்கள்.
சார், இப்போ வந்து எல்லா குடும்பங்களுக்கும் தேவை ஒரு சொல், மன நிம்மதி. குறிப்பாக பெண்களுக்கு வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி எங்கே போனாலும் மன நிம்மதியை தேடி தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மன நிம்மதி கிடைக்க கோவிலுக்கு போகிறோம், இதை தாண்டி ஜோதிடத்தில் இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
அதாவது எங்கே நிம்மதி எங்கே நிம்மதின்னு கேட்குறாங்க பாருங்க. பலருக்கு வாழ்க்கையில் தேவைப்படக்கூடியது மன நிம்மதி தாமா. எல்லாம் இருக்கும், பெரிய பெரிய பணக்காரங்களை நீங்கள் பார்க்கலாம், சொத்து சுகம் எல்லாம் இருக்குது சார், காசு பணம் நிறைய இருக்குது சார், ஆனால் மனசில் நிம்மதி இல்லை சார் அப்படிங்கிறாங்க.
ம்
அதேமாதிரி குடும்பத்தில் பெண்களுக்கு நிறைய தொந்தரவுகள் இருக்குது. வீட்டுக்காரரால் தொந்தரவு, மாமியாரால் தொந்தரவு, அக்கம் பக்கத்தினரால் தொந்தரவு, இப்படி எல்லாமே இருக்குது. ஆண்களுக்கு கேட்கவே வேண்டாம், அவங்க மன நிம்மதி இல்லாமல் தான் எங்கெல்லாமோ போகிறாங்க. அவங்க மன நிம்மதி இவங்களுக்கு தேவைப்படுகிறதே, இவங்களுக்கு என்ன செய்யலாம் மன நிம்மதிக்குன்னா அற்புதமான பரிகாரத்தை காலம் காலமாக நம்முடைய முன்னோர்கள் கடைபிடிச்சிட்டு வராங்கம்மா. அது என்ன பரிகாரம்னா, மனசு எதோடு சம்பந்தப்பட்டதுன்னா சந்திரனோடு சம்பந்தப்பட்டது மனசு. அதாவது ஜோதிடத்தில் சந்திரன் தான் நம்முடைய மனதை குறிக்கிறது.
ம் ம் ம்
அப்போ சந்திரன் நன்றாக இருக்கக்கூடிய முழுமையாக இருக்கக்கூடிய நாள், முழு சந்திரன் என்னைக்கு இருக்கும்? பௌர்ணமியில இருக்கும். அந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போய் அங்க வந்து சத்தியநாராயண பூஜை நடக்குதான்னு பாருங்க. பல கோயில்களில் சத்தியநாராயண பூஜை நடக்கும். அந்த பூஜையில கலந்துக்கிட்டாலே உங்களுக்கு மன நிம்மதி வரும். எங்களுக்கு கோயிலுக்கு போறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க, இல்லை வெளிநாடுகளில் நாங்கள் வசிக்கிறோம்னு சொல்றவங்க, உங்க வீட்லேயே நீங்க சத்தியநாராயண பூஜையை பண்ணலாம். பௌர்ணமி அன்னைக்கு இரவு 8 மணிக்கு மேலே நீங்க இருக்கக்கூடிய நாட்டில் என்னைக்கு பௌர்ணமியோ அன்னைக்கு இரவு 8 மணிக்கு மேலே நீங்க சத்தியநாராயண பூஜையை பண்ணலாம். சத்தியநாராயண சுவாமி படங்கள் கடையில் கிடைக்குது. சத்தியநாராயண சுவாமி மகாத்மியம்னு ஒரு புத்தகம் கிடைக்கும். அதாவது அந்த விரதம் சம்பந்தப்பட்ட கதைகள். ஆக அந்த பூஜையை இந்த புத்தகத்தில் எப்படி சொல்லியிருக்காங்களோ அப்படி பூஜையை பண்ணிட்டு அந்த கதைகளை வாசித்து கேட்கணும். அப்படி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செய்து கேசரி படைத்து நைவேத்தியம் செய்யணும். அந்த கேசரி நைவேத்தியம் செய்யுங்க. சத்தியநாராயண பூஜையை ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பண்ணிக்கிட்டு வாங்க. அதை இரவு நேரத்தில் செய்யுங்கள். நல்ல சந்திரன் வந்த பிறகு இதை தொடர்ச்சியாக நீங்க செய்து பாருங்களேன், ஒரு நல்ல மன நிம்மதி ஏற்படும். எப்படிப்பட்ட சண்டைகள் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, சண்டைகள் விலகும். கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகளுக்கு இடையில ஒற்றுமை, குடும்பத்தில் ஒரு பெரிய வளர்ச்சி, செல்வ வளர்ச்சி எல்லாமே ஏற்படும். திருமண தடை விலகும். அவ்வளவு நன்மைகள் இந்த சத்தியநாராயண பூஜையில் உண்டு. செய்து பாருங்க, நல்ல மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும்.
மன நிம்மதி கிடைக்க ஒரு நல்லதொரு வழிபாடு சொன்னீங்க சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசுவோம். வணக்கம், இது neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க மேடம். சேலம் மாவட்டம் மேட்டூர்லேருந்து கூப்பிட்றேங்க.
உங்க பேருமா?
சித்ராங்க மேடம்.
சரிம்மா, யாருக்கான கேள்வி இது?
எங்கள் பையனுக்காக கேட்குறேங்க.
மகனோட பேர் சொல்லுங்கம்மா.
கௌதம் மேடம்.
ஓகே, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
டைம் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
9/3/1998ங்க.
9/3/98. 9/3/1998. பிறந்த நேரம்மா?
ஆமாங்க, மதியம் 12, திங்கக்கிழமை மதியம் 12 மணிக்குங்க.
மதியம் 12 மணிக்கு. ஓகே.
ஆமாங்க.
ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரிஞ்சா சொல்லுங்க.
கடக ராசி,
கடகராசி.
பூச நட்சத்திரம், ரிஷப லக்கணங்க.
சரிம்மா, உங்களோட கேள்வி கேளுங்க.
பையன் இந்த 26 வயசு ஆயிடுச்சுங்க. இப்போ வேலைக்கே எதுவும் போக மாட்டேங்கிறாப்பிங்க. அதுக்கு தான் கேட்கலான்ட்டு சார்ட்டுங்க.
நிச்சயமா கவலைப்படாதீங்க சார், உங்களுக்கான பதில் சொல்லுவாங்க.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார், ரொம்ப நன்றிங்க சார். உங்கள்கிட்ட பேசுறதே ரொம்ப நன்றியாக இருக்குங்க சார்.
ரொம்ப நல்லதுமா, கவலைப்படாதீங்கம்மா. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டுமா. ஒரு பூட்டுன்னு இருந்துச்சுன்னா ஒரு சாவின்னு ஒன்று இருக்குல்லம்மா. இதானமா வாழ்க்கையுடைய தத்துவமாக எல்லாரும் சொல்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையை பார்த்தீங்கன்னாலும் நம்ம ஜாதகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு பெரும்பாலும் ஒரு தீர்வும் கூடவே கிடைக்குதுமா. அதனால வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் அன்பு மகனுடைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் உங்கள் மனசில் கவலை வேண்டாம், நிம்மதியாக இருங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நான் ஒரு பூஜையை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன், சத்தியநாராயண பூஜை. அதை உங்கள் வீட்டில் நீங்கள் செய்ய ஆரம்பிங்களேன், உங்கள் அன்பு மகனுடைய வாழ்க்கை முறையில் ஒரு மாற்றம் வரும். இப்போ நீங்கள் இவருடைய ஜாதகம் எடுத்தீங்கன்னா அவர் மனசுலேயே ஒரு உத்வேகம் இல்லையம்மா. வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு துடிப்பு, குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற அமைப்பு அவர் எண்ணத்திலேயே இல்லைம்மா. இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஊரில் மாரியம்மன் கோயில்கள் இருக்கும் பாருங்க. இந்த மாரியம்மன் கோயில்களுக்கு ஒரு நேர்த்திக்கடன் செய்வது என்பது இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாரியம்மன் கோயிலுக்கு போங்க. மாரியம்மனுக்கு அங்கே அடிப்பிரதட்சணம் செய்யுங்க. அந்த கோயிலில் 6 முறை அடிப்பிரதட்சணம் செய்யுங்க. அருகிலுள்ள மாரியம்மன் கோயில உங்க அன்பு மகனுக்காக அந்த மகனை பெற்ற தாயாகிய நீங்களே பரிகாரம் பண்ணலாமா? அப்படி 6 முறை அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க. தொடர்ச்சியாக அப்படி ஒவ்வொரு வாரமும் செய்து வாங்க. உங்க மகனுடைய மனநிலையில ஒரு மாற்றம் வரும். அவர் வேலைக்கு செல்ல தொடங்குவார், நல்ல மாற்றம் ஏற்படுமா. அப்படி பக்கத்துல கோயில் இல்லைன்னா எங்க வேப்ப மரம் இருக்கோ அந்த வேப்ப மரத்துக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு வாங்கம்மா. நீங்க அதை மட்டுமாவது செய்துக்கிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமைகள் அப்படி நீர் ஊற்ற பாருங்க. அப்படி செய்துக்கிட்டு வந்தாலும் உங்கள் அன்பு மகனுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய எண்ணம் வந்து விரைவில் வேலைக்கு போவார். நல்ல வாழ்க்கை உதயமாகுமா. வாழ்த்துக்கள்.
சார், தொடர்ச்சியாக விபத்து ஏற்படுது, இதுக்கு என்ன காரணம்? ஜோதிட ரீதியாக என்ன கோள் இதுக்கு வந்து சம்மந்தப்பட்டிருக்கு? எல்லாருக்குமே அந்த பயம் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து விடுபடுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
பொதுவாக ஜாதகத்தில் வந்து செவ்வாய் தொடர்பு இல்லாமல் ராகு தொடர்பு இல்லாமல் ஆக்சிடென்ட் கிடையாதுமா. ஒருத்தர் ஜாதகத்தில் ஒருத்தர் வாழ்க்கையில் ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா ராகு எங்கே இருக்கார் அப்படின்னு ஜாதகத்தில் பார்க்கணும். செவ்வாய் கிரகமும் ஆக்சிடென்ட்டுக்கு முக்கியமான இரத்த காயங்களுக்கு காரணம். அதை வச்சுட்டு தீர்மானிச்சிருவாங்க, இதுதான் அப்படின்னு தீர்மானிச்சிருவாங்க. ஜோதிடர்கள் முன்னக்கூட்டியே சொல்லிடுவாங்க, இந்த காலகட்டத்தில் ஆக்சிடென்ட் ஆகுங்க, இந்த விதமான ஆக்சிடென்ட் ஆகும். இப்போ நம்ம டெய்லி ப்ரெடிக்ஷன் சொல்லும் போதே சொல்லிட்டு வருவோம் பாருங்க, இன்னைக்கு பாத்ரூமில் சீனியராக இருந்தால் வழுக்கி விழுந்துருவாங்க, காரில் போகிறவங்க கவனமாக போங்க, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வருவோம். என்னுடைய டெய்லி ப்ரெடிக்ஷன்லேயே நான் சொல்லிக்கிட்டு வருவேன். அந்த மாதிரி ஆக்சிடென்ட்டை ஜாதகத்தில் கண்டுபிடிச்சிடலாம். அப்படி ஆகாமல் அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுதுங்கிறீங்களே, அப்படி ஆகாமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விநாயகரை வழிபடணும். விநாயகரை வந்து செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு வழிபடணும். எப்படின்னா, கோதுமையும் அந்த கோதுமை ரவை இருக்கு பாருங்க, அந்த கோதுமை ரவையும் வெல்லமும் கலந்து உருண்டைகளாக பிடித்து விநாயகருக்கு படைக்கணும். அப்படி படைத்து அவருக்கு நீங்க வழிபட்டுக்கிட்டு வரும்போது, இந்த செவ்வாய்க்கிழமைகள் இப்படி நீங்க வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா, இந்த தொடர்ச்சியாக ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய இந்த அமைப்புகள், நீண்ட நாளாக ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப நாள் ஒரு கேஸ் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரலைங்கிற சிக்கல் இருக்கக்கூடியவங்க எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். விநாயகரை செவ்வாய்க்கிழமை வழிபடுங்க.
நல்லதொரு வழிபாடு சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசலாம். காலர் லைன்ல இருக்காங்க, யாருன்னு பார்க்கலாம். இது நேரம் நல்ல நேரம். வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இது நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மஞ்சுளா மேம்.
சரிம்மா, யாருக்கான கேள்விமா இது?
என் மகளுக்காக கேட்குறேன்.
மகளோட பேர் சொல்லுங்க, பிறந்த நேரம் சொல்லுங்க, பிறந்த தேதி.
என் மகளோட பேர் சண்முகப்பிரியா. 6/11/2003, மீன ராசி, ரேவதி நட்சத்திரம்.
ஒரு நிமிஷமா, பிறந்த ஒரு நிமிஷமா.
பிறந்த நேரம் 12:30, மத்தியானம் 12:30. லக்னம் வந்து மகர லக்னம், வியாழக்கிழமை பிறந்திருக்கு.
சரிம்மா, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
என் மக பிசிஏ பண்ணுது, செகண்ட் இயர் பண்ணுது. கேம்பஸ் இன்டர்வியூல அடுத்த வருஷம் செலக்ட் ஆகுமான்னு சார்கிட்ட கேட்கணும். நிறையா சாரு டிப்ஸை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்.
நிச்சயமாம்மா,
ரொம்ப மகிழ்ச்சிம்மா. இந்த நிகழ்ச்சியை கொடுக்கக்கூடிய
வணக்கம் சார், உங்களை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உங்களோட டிப்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். உங்கள்கிட்ட லைன் கிடைச்சதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிமா, ரொம்ப நன்றிம்மா. அதாவது இந்த நிகழ்ச்சியில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ரோக்ராம் நிகழ்ச்சி கொடுத்துட்டே வரோம் பாருங்க, அந்த டிப்ஸை ஃபுல்லாக பயன்படுத்துறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. உங்களுடைய அன்பு மகள் ஜாதகத்திலமா புதன் வக்கரம், அந்த நாள் இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலில் அவங்களுக்கு 2 நெய் தீபம் புதன்கிழமை அன்னைக்கு ஏற்ற சொல்லுங்க. பசும் நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு வரணும் ஒவ்வொரு புதன்கிழமையும். எதிர்பார்க்கிறபடி நல்ல வேலை கிடைக்கும். அவங்களுக்கு இன்னும் ஹையர் எஜுகேஷன் வாய்ப்பு இருக்குமா, அதனால இன்னும் படிக்க சொல்றதும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்ல வேலையும் அமையக்கூடிய யோகம் உண்டு. இப்படி 2 நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு வர சொல்லுங்க, நல்ல வேலை கிடைத்து வாழ்க்கையில் செட்டில் ஆயிடுவாங்க. வாழ்த்துக்கள்மா.
நீங்க நினைச்சது நிறைவேற வாழ்த்துக்கள்மா. Thanks for calling. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க, யாருக்கான கேள்வி இது?
என்ன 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 எனக்கான கேள்விதான் மேடம்.
உங்க பேர்மா?
என்னோட பேர் Saraswathi madam.
Okay, date of birth சொல்லுங்கம்மா. பிறந்த தேதி, மாதம், வருடம்.
19/4/1980 மேடம்.
19/4/1980. பிறந்த நேரம் தெரியுமாம்மா?
80 சித்திரை மேடம். சித்திரை மாதம் 7ஆம் தேதி பிறந்த மேடம். பிறந்த நேரம் கரெக்டாக தெரியல எனக்கு.
சரி, ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
மிதுன ராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம்.
சரி, லக்னம் தெரியுமா?
லக்னம் தெரில மேடம்.
சரிம்மா, உங்க கேள்வி கேளுங்கம்மா.
ம்
பேசுங்க, உங்க கேள்வியை கேளுங்க.
சார் சார் மேடம் வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
உங்களோட லைன் கிடைச்சது எனக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா, நன்றிம்மா, சொல்லுங்கம்மா.
நான் புதிய வண்டியை விடாம நிகழ்ச்சி பார்த்துட்டே தான் சார் இருப்பேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன்
நல்லதுமா. கேள்வி என்னங்கம்மா?
சார். நான் வந்து இப்போ ஒரு வீடு கட்டியிருக்கோம் சார். மேலே மாடி கட்டலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம் சார்.
சரி சரி சரி.
ஏற்கனவே கடனோடயே இருந்துகிட்டே இருக்கேன் சார்.
ஆமாம்,
அதான் கடன் என் தலைவர் கடனாகவே இருக்கிற மாதிரியே இருக்குது. அதுதான் எனக்கு கவலையாக இருக்குது.
அதுதாம்மா உங்க ஜாதகத்தில் நிறைய கடன் தொல்லைகள் காட்டுதுமா. நீங்க முதல்ல என்ன பண்ணிடணும்னு கேட்டீங்கன்னா, திருவள்ளூர் வீரராகவ பெருமாளை போய் உடனடியாக தரிசனம் பண்ணுங்க, நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செவ்வாய்க்கிழமைகளை நீங்க செய்யக்கூடிய வழிபாடு மிக முன்னேற்றத்தை தரப்போதுமா. நீங்க வந்து கடுமையான கடன் தொல்லைகள் இருக்கிறதுனால வீரராகவ பெருமாளை வழிபடுறதும், செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபடுவதும் கடன் நிவர்த்தியை கொடுக்கும், மாடி வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்குமா. வாழ்த்துக்கள்மா.
நன்றிமா. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்.
என்ன யாருக்கான இந்த கேள்வி?
ஆ, மகனுக்கு, பையனுக்கு.
பையனுக்கு. உங்களுடைய பேர் சொல்லுங்க, பையனோட பேர் சொல்லுங்கம்மா.
ஆ, பையனுடைய பேர் சுபாஷ்.
சரிம்மா, அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
தேதி 18/1/1995. ஆயில்யா
18/1/1995.
95, ஆயில்ய நட்சத்திரம், கடக ராசி, இது சிம்ம லக்கணம், இரவு 7:30 மணிக்கு.
சரி சரி சரிம்மா,
அம்மா என்ன கேள்விமா உங்களுக்கு?
வேலை வாய்ப்புக்கு வெளிநாட்டுக்கு ஏற்பாடு பண்ணுறோம் சார். ஒன்றும் அமைய மாட்டேங்குது. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறோம்.
சரிம்மா, கவலைப்படாதீங்கம்மா. இவருக்கு வந்து வேகமாக வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் இருக்கார் பாருங்க, பக்கத்தில் உள்ள கோயிலில் சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயரை 108 முறை வலம் வரணும்னு சொல்லுங்க.
ஆ.
108 முறை சுற்றி வரணும் ஆஞ்சநேயரை, அவருக்கு அபிஷேகம் செய்யணும். அப்படி செய்து வருகிற போது வெகு விரைவில் அவருக்கு வெளிநாட்டு வாழ்க்கை கிடைக்கும். உயர்ந்த காலங்கள் காத்திருக்குமா. வாழ்த்துக்கள்மா.
நீங்கள் நினைச்சது நிறைவேற வாழ்த்துக்கள்மா. கால் பண்ணதுக்கு நன்றி. சார், இன்னைக்கு neram nalla neram நிகழ்ச்சியில நேர்கள் சொன்ன மாதிரி உபயோகமான jothidam சார்ந்த, ஜாதகம் சார்ந்த நல்லதொரு வழிபாடுலாம் எங்களுக்காக சொன்னீங்க. நேர்கள் கேட்ட ஜாதகம் சார்ந்த சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் பொறுமையா பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாக ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கிட்டு இருக்கு. முறைப்படியான முன்னனுமதி பெற்று நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். நீங்கள் தொடர்பு கொள்கிற போது எங்கள் ஆஃபீஸ் ஃபோன் எங்கேஜாக இருந்துச்சுன்னா அந்த எண் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் எண். அதில் வந்து உங்களுடைய பேர், உங்களுடைய தற்போது இருக்கக்கூடிய ஊரை தெரிவிச்சுக்கிட்டு அப்பாயின்மெண்ட் வேணுங்கிறங்க எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு neram nalla neram நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.